வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷல் இந்த உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் நடப்பதற்கு முன்பே சொல்வதுதான் என்னோட ஸ்பெஷல். பல வெற்றிகள் நான் கொடுத்துருக்கிறேன். நவ கிரக ஆதிக்கம்தான் உலகம். நவ கிரகத்தில் இருந்து தான் உலகம் அனைத்து விஷயம் நடக்குது. நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் நவ கிரகம் ஆதிக்கம்தான் உலகம் இயங்கி கொண்டு இருக்கு. இதுல வந்தது தான் ஜோதிடம், ஜாதகம். இதுல கணிக்கப்பட்ட விஷயம்தான் பல வெற்றிகள் நான் கொடுத்திருக்கிறேன். ஒரு நாடு, ஒரு நாட்டில் உள்ள மாநிலம், அதுல சம்பந்தப்பட்டது ஜாதக பிரகாரம் கணித்து சொல்லலாம். அதுல பல வெற்றி கொடுத்திருக்கிறேன். இந்தியா நாடு, America, Russia, China, Japan, Australia, Singapore, Malaysia, Germany மற்றும் பல நாட்டுக்கு உண்டான ஜாதகத்தை வச்சு தான் அதை கணித்து எந்த நாடு எந்த விளையாட்டுல எது வெற்றி பெறும் என்பது சொல்லிட்டு வரேன். மற்றும் நம்ம இந்தியா நாட்டில் உள்ள மாநிலம், இதுல யார் யாருக்கு எந்த ஜாதகமோ அதுக்கு தகுந்த போல் அந்த மாநிலத்துக்கு உண்டான விளையாட்டு போட்டி வெற்றியும், அந்த மாநிலத்துக்கு உண்டான நல்லது கெட்டது பாதிப்புகள் நன்மைகள் இதுவும் ஜோதிடம் ஜாதக முறைப்படி கணித்து சொல்லிட்டு வரேன். இன்னும் பல விஷயம் உங்களுக்கு சொல்றேன். ஜோதிடம் ஜாதகம் இருப்பது உண்மை. நீங்களும் உங்களுக்கு உங்க வாழ்நாளில் மிகப்பெரிய வெற்றிகள் தொடர்ந்து பெறணுமா, மிகப்பெரிய லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கணுமா, நல்ல உயர்ந்த நிலைக்கு வரணுமா, இது உங்க ஜாதகத்துல நான் பார்த்து உங்களுக்கு சொல்லிடுவேன். எப்ப வெற்றிகள் வரும், எப்ப லாபங்கள் பெறும், இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயமும் மிகப்பெரிய லாபங்கள் வெற்றியும் பெற்று நல்ல நிலைக்கு நீங்க வரலாம். என்னிடம் ஜாதகம் உங்கள் ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா உங்க உங்களுக்கு வரக்கூடிய வெற்றி, லாபம், உயர்நிலை அது எந்த காலகட்டம் என்பது சரியா கணித்து உங்களுக்கு சொல்வேன். அந்த காலகட்டத்தில் நீங்க செய்யக்கூடியது நிச்சயமா நல்ல நிலைக்கு வருவீங்க. அனைத்துமே ஜோதிடம் ஜாதக முறைப்படி தான் கணித்து தான் என்னோட சேனலே வரும். ஸ்ரீ சக்ரா பாலா சேனல்ல ஜோதிடம் ஜாதக முறைப்படி கணித்து சொல்லப்பட்ட விஷயம்தான் இதுல அதிகம் வரும். எனக்கு அதிகம் நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த இந்த யூடியூப் மூலமாக தான் ஜோதிடம் ஜாதகத்தோட பெருமைகள், இதோட தன்மை, இதோட உண்மைனா உலகத்துல சொல்லக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தை எனக்கு கொடுத்த யூடியூப்புக்கு என் மனமார்ந்த நன்றி உணர்வோட பெரும் வணக்கத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். அதில் கடமைப்பட்டிருக்கிறேன். மற்றும் இன்னும் பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக கோப்பை twenty twenty cricket match, league match, அரையிறுதி இறுதி மேட்சில் யார் வெற்றி பெறுவாங்க என்பது முன்பே சொல்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக கோப்பை football match, league match, knock out சுற்று, அரையிறுதி இறுதி மேட்சில் யார் வெற்றி பெறுவாங்க தோல்வி பெறுவாங்க என்பதும் சொல்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கோப்பை ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓவர் கிரிக்கெட்டில் யார் வெற்றி பெறுவாங்க என்பதும் நடப்பதற்கு முன்பே உங்களுக்கு சொல்கிறேன். இவை அனைத்தும் அந்தந்த நாடு அந்தந்த நாட்டில் உள்ள டீமுக்கு உண்டான ஜாதகத்தை வச்சு தான் கணித்து யார் வெற்றி பெறுவாங்க தோல்வி பெறுவாங்க என்பது சொல்லிட்டு வரேன், சொல்லியும் இருக்கிறேன். இது என் சேனலை பார்த்தவங்களுக்கு தெரியும். இன்னும் பல வெற்றிகள் பெரும் அளவு நான் உங்ககிட்ட பதிவு செய்வேன். மற்றும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஜோதிடம் ஜாதகம் சம்பந்தப்பட்டது சொல்றேன். கிரிக்கெட் மேட்சை பற்றி, ஃபுட்பால் மேட்சை பற்றியும் சொல்றேன். ஐபிஎல் கிரிக்கெட் யார் வெற்றி தோல்வி, இறுதி மேட்சுக்கு யார் தகுதி பெறுவாங்க, குவாலிஃபைக்கு யார் தகுதி பெறுவாங்க, அனைத்து விஷயம் நடப்பதற்கு முன்பு உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு வெற்றி லாபம் வேணும்னா என்னிடம் அணுகுங்க. உங்க ஜாதகத்தை வச்சு சொல்றேன். அந்த நாள் நீங்க செய்யக்கூடியது நல்ல லாபமும் நல்ல வெற்றியும் நிச்சயமா நீங்க பெறலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் உலக கோப்பை ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓவர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இது இரண்டாவது அரையிறுதி மேட்ச் நடக்குது. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இந்த மேட்ச் நடக்குது. முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் மூணு மணிக்கு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இந்த மேட்ச் நடக்குது. இதுல இந்தியா வெற்றி பெற்று இறுதி மேட்சுக்கு நுழையும். மேட்சை பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், இந்தியா ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், ரெண்டும் குழப்பமாக தான் இருக்கும். ஆனால் இந்தியா வெற்றி பெற்று இறுதி ஃபைனல் மேட்சுக்கு தகுதி பெறும். வெற்றி பெறக்கூடிய அணி இந்தியா தான். மற்றும் இறுதி மேட்சில் யார் வெற்றி பெறுவாங்க மற்றும் எந்த நேரத்தில் விக்கெட் ஆகும், கேட்ச் ஆகும், எந்த மாதிரி விக்கெட் ஆகும், எந்த மாதிரி அவுட் ஆகும், அதை உங்களுக்கு நான் கணித்து சொல்கிறேன். மற்றும் பல விஷயங்கள் உங்களுக்கு நடப்பதற்கு முன்பே உங்ககிட்ட நான் பதிவு செய்கிறேன். வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி ஸ்ரீ சக்ரா.